அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் சிறுகுந்துப்பாளையங்கிற சின்ன கிராமத்தில் தான் இப்போ நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு எட்டு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து மல்லிகைப்பூவில் வந்து நண்பர்கள் வந்து மோர் கரைசலை பற்றி தெளிவாக ஒரு விளக்கம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ நம்ம என்னதான் இடுபொருள் கொடுத்து என்னதான் பண்ணாலும் அந்த மோர் கரைசலும் அரப்பு மோர் கரைசலும் ரெண்டும் சேர்ந்து தான் பூவை வந்து நல்லா பெருசாகுது, காம்பு நீளமாக வர்றதுக்கு, பூ நல்லா சைஸ் வர்றதுக்கு, ஒயிட்டாக வர்றதுக்கு, இது எல்லாமே நம்ம கெமிக்கலில் பண்ணி தனித்தனி மருந்து வாங்கி அடிக்கணும். இது வந்து இந்த மோர் கரைசலே பண்ணிடுது. அதாவது தேமோர் கரைசல், அரப்பு மோர் கரைசல். நம்ம தேமோர் கரைசலில் வந்து பெருங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ வாங்க செய்முறை எப்படி செய்யறதுன்னு தெளிவாக கேட்டிருந்தீங்க. நம்ம இப்போ அதுக்கான விளக்கம் வந்து நம்ம இப்போ கொடுக்குறோம். இப்போ தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய தேங்காயாக நாற்பது லிட்டரு கேனில் இப்போ நான் போடுறேன். நாற்பது லிட்டரு கேனுங்கிறதுனால நாலு தேங்காய் நம்ம இப்போ போட்டாச்சு. தயிர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே புளிக்க வச்சுட்டோம். நம்மளுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தயிர் வந்து புளிக்கு ரொம்ப புளிக்கணும், அளவுக்கு அதிகமாக புளிக்கணும். அப்படி புளிச்சா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம புளிக்குங்காட்டியே நம்ம எல்லாம் அடிச்ச நம்மகிட்ட கேட்குறீங்க எல்லாரும் ஏழு நாளையிலேயே ஏழு நாளைக்குள்ள அடிக்க சொன்னாங்க, இருந்தால் கெட்டுரு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கெடாதுங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த காட்டு அப்படியே இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு நான் போட்டு. இந்த மாதிரி அப்படியே தான் இருக்குது, கெடவே கெடாது. புளிக்க புளிக்க தான் அதில் ஆசிட் இருக்கு. உங்களுக்கு நல்லா அந்த ஆசிட்டு வேலை செய்யும். அந்த ஆசிட்டு நல்லா அதிகமாக அதிகமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா பூக்கும் தன்மையை அதிகப்படுத்த அதிகப்படுத்துறதுனால தான் நமக்கு பூ வந்து இடைவிடாமல் வந்துக்கிட்டே இருக்கு. எப்பவுமே நமக்கு பூ வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த தேங்காய் பால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேஷியோவில் போடுறீங்கன்னா த மோர் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு லிட்டர் தயிர் வச்சிட்டிங்கன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி, அதாவது தயிரோட சேர்த்திய ரெண்டு லிட்டர் தண்ணி, அப்போ அப்படிங்களா மூணு லிட்டர் ஆயிரும். அந்த மூணு லிட்டரு அப்படிங்கிற மூணு லிட்டர் நம்ம எடுத்துக்கிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது லிட்டரில் போடுறேன். நாற்பது லிட்டருக்கான அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். இப்போ நாற்பது லிட்டர் மோர் நல்லா புளிக்க வச்சிட்டேன். இதை காட்டு பார்த்தீங்களா, இது நல்லா புளிச்சிருச்சு. இதை காட்டு நல்லா கிட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ முப்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இதை புளிக்க வச்சாச்சு. இப்போ இந்த நாற்பது லிட்டருக்கு தான் நாலு தேங்காய், நல்லா பெரிய காயா நாலு தேங்காய் போட்டுருங்க. இப்போ நாலு தேங்காயை தான் நம்ம நல்லா கீறி அந்த தேங்காய் துருவுதல் அது நல்லா திருகி மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி இந்த மாதிரி நல்லா புளிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த அளவுக்கு புளியிற அளவுக்கு தான் உள்ள தேங்காய் பால் இருக்கு. இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கிட்டு இதை வந்து அந்த நாற்பது லிட்டரோட உள்ள கலந்துக்கிறோம். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆகணும். நல்லா இந்த மாதிரி புளிஞ்சுக்குங்க. இது நல்லா புளிஞ்சாச்சு. இது இனிமேல் அவ்வளோதான் எடுத்துக்க போட்டுற வேண்டியதுதான். இப்போ தேங்காய் பாலை வந்து இப்போ எது மோர் இது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு தேங்காய் நாற்பது லிட்டருக்கு தேங்காய் பால், நாலு தேங்காய் நல்லா பெரிய தேங்காயா, பத்து லிட்டருக்கு ஒரு தேங்காய். பத்து லிட்டரு மோர் வச்சிட்டிங்கன்னா ஒரு தேங்காய் அந்த பத்து லிட்டரை வந்து நாற்பது லிட்டர் அடிக்கிறதா. ஏன்னா பத்து லிட்டருக்கு கால் லிட்டரு அப்படிங்கிற நாற்பது லிட்டருக்கு கணக்கு போட்டுக்குங்க. நூற்றி அறுபது லிட்டர் அடிக்கலாம். நூற்றி அறுபது லிட்டருக்கு நாலு தேங்காய் போடுறோம். இப்போ இது வந்து மோர், பழைய மோர். இந்த மோர் எடுத்து உள்ளே ஊற்றுற அப்படி காட்டுதியா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோரில் வந்து இது வந்து காப்பர், இது வந்து நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. இந்த காப்பரும் போட்டுக்கிற மோர்லேயே அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் சத்து கிடைச்சது. இந்த தடவை போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த தூள் பெருங்காயம் போட்டேன். இந்த தடவை கட்டி பெருங்காயம், இது வந்து பார்த்தீங்கன்னா பால் பெருங்காயம்னு சொல்லுவாங்க. நாற்பது லிட்டருக்கு அரை கிலோ. இதெல்லாம் வாங்கி வச்சதுனால கட்டி பிடிச்சிருச்சு. இந்த நாற்பது லிட்டருக்கு அரை கிலோ பார்த்தீங்கன்னா இதுவும் பூக்கும் திறனை அதிகப்படுத்து. ரெண்டாவது பூச்சி கண்டை ஒரு பத்து பர்சன்ட் பண்ணு. செடி நல்லா ஆரோக்கியமா இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும் பெருங்காயம், புழு தாக்குதலும் குறையும். இப்போ இது வந்து இந்த இப்போ மோர் கரைசல் வந்து போட்டாச்சுங்க. அவ்வளோதான். இதை அலசி விட்டுருங்க. என்னைக்கு போட்டீங்கனாலும் கொஞ்சம் கேப் இருக்கணும், இந்த அளவுக்காவது கேப் இருக்கணும். அப்படி கேப் இருந்ததுன்னா மட்டும்தான் கொஞ்சம் நல்லா ப்ராசஸ் ஆகும். அலசி விடுறதுக்கு சௌரியமா இருக்கு, இல்லைன்னா கீழே சிந்து. இந்த மாதிரி இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வாரத்துக்கு இதில் எடுக்க வேண்டாம். ஒரு வாரத்துக்கு நல்லா காலையிலே சாயந்தரம் நல்லா சுற்றி விடுங்க. ஏன்னா உள்ளே போட்டுருக்கிற பெருங்காயமும் கரைஞ்சது. அப்போதான் அந்த மோரும் தேங்காய் பாலும் நல்லா கலங்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய குரு சண்முக மாமா அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இதுலயே வந்து கொஞ்சோண்டு சைனோ பாக்டீரியா கலந்து சொன்னார். ஆனால் கலந்துக்கிட்டா அது எவ்வளோ பவர் வருதுன்னு நமக்கு தெரியாது. அதனால என்ன பண்றோம்னா அந்த சைனோ பாக்டீரியாவை ஸ்ப்ரே பண்ணும்போது பத்து லிட்டருக்கு மோர் கரைசலோடனா ஒரு ஐம்பது மில்லி கலந்து வச்சுட்டு அடுத்த நாள் பயன்படுத்தணும்னா ரிசல்ட் சூப்பராக இருக்குது. அந்த சைனோ பாக்டீரியா வந்து கொடுக்கும்போது செடி இன்னும் நமக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்குது. அவ்வளோதான். இப்படி மூடி வச்சிடுங்க, ஏன்னா ஈ கொசு உள்ள போகாத அளவுக்கு. இப்போ அடுத்தது அரப்பு மோர் கரைசலையும் பார்த்துருவோம். அரப்பு மோர் கரைசலுக்கு இதே ரேசியா தான் ஒரு லிட்டர் தயிர், ரெண்டு லிட்டர் தண்ணி, ஆக மொத்தம் மூணு லிட்டரு. இதுக்கும் நாற்பது லிட்டர் தான் நம்ம போட்டு வச்சுக்கிறோம். நாற்பது லிட்டருக்கு ஒரு கிலோ அரப்பு பொடி. அரப்பு இருந்ததுனால நம்ம ஆட்டி ஊற்றிக்கலாம். இங்கே ஆட்டி ஊற்றுற அளவுக்கு நம்ம எல்லா இடுபொருளும் நம்ம தயாரிக்கிறதுனால நம்மளால ஆட்டி ஊற்ற முடியாது. அதனால நான் நாட்டு மருந்து கடையில் அரப்பு பவுடரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். நாற்பது லிட்டருக்கு ஒரு கிலோ.
நான் இப்போ வந்து நம்ம அரப்பு மோர் கரைசல் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நாற்பது லிட்டர் வச்சுக்கிறேன். போட்டு எடுத்து எடுத்துக்கு இப்போ இப்போ வந்து இந்த நாற்பது லிட்டருக்கு ஒரு கிலோ அரப்புத்தூள் பார்த்தீங்கன்னா இதுதான் அரப்புத்தூள். இந்த இருக்குது, அரப்புன்னு எழுதி இருக்குது, தலைகளாக கிழிச்சாச்சு. இப்போ இந்த ஒரு கிலோ வந்து இதில் நம்ம போட்டு இது அவ்வளோ சீக்கிரம் வந்து இது மோரில் வந்து கலங்காது. என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி ரெண்டு மூணு தடவை ஒரு ரெண்டு நாளைக்கு காலையில் மதியம் சாயந்தரம்னு அலசி விடணும். அப்போ தான் மோருமும் அரப்புமும் ஒன்றுக்குள்ளே ஒன்று கலங்கு, அது வரைக்கும் கலங்காது. இப்போ அரை கிலோ போட்டாச்சு, இந்த அரை கிலோ போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தேமோர் கரைசல் போட்டாச்சு. இப்போ அரப்பு மோர் போடுறோம். இந்த அரப்பு மோர் என்ன வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரப்புத்தூள் ஜிப்ராலிக் ஆசிட் இருக்கு. அந்த ஜிப்ராலிக் என்ன பண்ணும்னா உங்களுக்கு அதிகப்படியான கிளைகளை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு டைம் நம்ம புழுவுக்கு பேனுக்கு அடிக்க போகிறோம். புழுவுக்கு பெவேரியா பேசியானா பேசிலஸ் துரிஞ்சியன்ஸு போட்டுக்கிறோம். கூட வந்து மீனமிலமும் போட்டுக்கிறோம். மீனமிலம் வந்து செடிக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். அரப்பு மோர் வந்து அப்படி இல்லை. அரப்பு மோர் வந்து ஒரு டைம் தேமோர் கரைசல் போட்டு அடிச்சிடறோம். அடுத்த தடவை ரெண்டாவது தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அரப்பு மோர் போட்டுக்கிறோம். தேமோர் ஒரு தடவை, அரப்பு மோர் ஒரு தடவை, தேமோர் அரப்பு மோர்னு ரெண்டு கரைசலும் மாற்றி மாற்றி கொடுக்குறோம். இடையில வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கரைசல் ஒரு டைம் கொடுக்கணும். அந்த எண்ணெய் கரைசலை வந்து இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இங்கே கிட்ட வந்து கட்டுங்க. இதை பாருங்க, இதை அலசி விட்டோம்னா கலங்கவே கலங்க ஒரு மோருமே அரப்புமும் ஒன்றும் சேரவே சேராது. ரெண்டு மூணு நாள் ஆகும் ஒன்று சேர்றதுக்கு. ஏன்னா மேலே வந்து அரப்பு தனியாக நிற்கி தண்ணி தனியாக போயிடும், மோர் கீழே போயிடும். இந்த அரப்பு மோருக்கு மட்டும் அப்படிதான். ஆனால் தேமோர் கரைசல் வந்து அப்படி இல்லை. ஊற்றுனோடனே தேங்காய் பால் ஒயிட்டாக இருக்குது, மோர் ஒயிட்டாக இருக்கிறதுனால ஒன்றும் சேர்ந்துக்க மாட்டேங்குது. ஆனால் இது மட்டும் இதே மாதிரியே தான் கடைசி வரைக்கும் நமக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கலங்குற வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. இது ஒரு வாரம் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு வாரம் நல்லா அலசி விடுற வேலையிலேயே தான் இருக்கு நம்ம ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரப்பு தனியாக இது தனியாக போனது எல்லாமே ஒன்று சேர்ந்து அரப்பு மோடாவே மாறிடுது. மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம மறுபடியும் எடுத்து ஸ்ப்ரே பண்ணேன். அது வரைக்கும் கலக்கி விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ இது ஸ்ப்ரே பண்ணும்போது மட்டும் கண்டிப்பாக கூட வந்து பத்து லிட்டருக்கு ஐம்பது மில்லி நம்ம சைனோ பாக்டீரியா கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா சைனோ பாக்டீரியா வந்து இருக்கக்கூடியதை பல மடங்காக பெருக்கி கொடுக்குது. அதே சமயத்தில் இப்போ நம்ம சைனோ பாக்டீரியா கொடுக்க கொடுக்க தான் பார்த்துருப்பீங்க நம்ம செடி இப்போ நம்ம கவாத்து பண்ணும்போது எப்படி அரும்புகளை அதி அதிகமாக அப்படியே ஒன் பை ஒன்னா எடுத்துக்கிட்டே இருக்கும். பூவும் பொறிச்சுக்கிட்டு இருக்கலாம், அரும்பு கீழே எடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் இது அனைத்து இடுபொருளுமே. ஏன்னா இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே இடுபொருள்ல ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது நம்ம அப்படியே கண்டினியூவா கொண்டு வந்திருந்தா என்னுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனோ பாக்டீரியா ஒண்ணு வர வர போதும். ஏன்னா இப்போ நான் உயிர் உரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா குறைச்சிட்டேன். அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா எல்லாம் நானே உற்பத்தி பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கூட உயிர் உரம் ஏன்னா நம்மளே உயிர் உரம் இப்போ நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புழுவுக்கு, பேனுக்கு, வைரஸுக்கு, வைரஸ் நோய்க்கு, <clears throat> வேர் புழுவுக்கு, இந்த மாதிரி அனைத்து விதமான நோய்களுக்கு நம்மளே உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுனால தான் நமக்கு லாபம். இடுபொருள் பூரா நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறதுனால நமக்கு வந்து செலவுங்கிறது குறைவு, வரவு அதிகம். ஏன்னா இயற்கை விவசாயத்துல வந்து நம்ம இயற்கை விவசாயத்தோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் முதலீடு கம்மியாகவும் ஆஹ் நம்ம எடுக்கக்கூடிய ஆஹ் உற்பத்தி அதிகமாகவும் இருக்கும். இயற்கை விவசாயம்னாவே ஒ- எந்த பொருளும் நம்ம விலை கொடுத்து வாங்கக்கூடாது, நம்மளே தான் உற்பத்தி பண்ணிக்கணும். நம்மளாம் இப்போ இயற்கை விவசாயம் மா இயற்கை விவசாயம் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் தற்சார்பு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டோம்னாவே அது இயற்கை விவசாயத்துக்கு ஆஹ் மாறிடலாம். உங்களுக்கு இதை பற்றியான எந்த ஒரு சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் லோக இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்லையும் பார்த்துக்கலாம். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களையும் தீர்த்துக்கலாம்.